بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. சலாமும் சலவாத்தும் மனிதர்கள் ஜின்கள் ஆகிய படைப்பினங்களிலேயே சிறந்தவர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்வின் அடிநெறிகளாய் எடுத்து பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த யுக முடிவு நாள் வரைக்கும் அன்னாரின் அடிச்சுவட்டிலேயே வாழ்ந்து மடிகின்ற எல்லா உறவுகள் மீதிலும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் மலரட்டும் என்கின்ற ஒரு இனிய பிரார்த்தனைக்கு பின்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, புனிதமிக்க இஷாவுடைய தொழுகையை தொழுதவர்களாக எத்தனையோ வேலை பளுக்கள் இருக்கத்தக்கன நிலையில் நாம் ஒவ்வொருவரும் இந்த மார்க்க விடயத்தில் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நன்னோக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சபையை அல்லாஹு தாலாவின் பொருத்தம் பொருந்திய ஒரு சபையாய் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக என்கின்ற ஒரு இனிய பிரார்த்தனையை முன்மொழிந்து கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, பசித்தவர்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், இந்த ரஹ்மானுடைய அடியார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய திருமறை அடையாளப்படுத்துகிறது. யுத்இமூன அத்தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அஸீரா. அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்ற வார்த்தை. இந்த ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் தங்கள் ரப்பினுடைய நேசத்தின் காரணமாக பசித்தவர்களுக்கும் அனாதைகளுக்கும் சிறை பிடிக்கப்பட்ட கைதிகளுக்கும் அவர்கள் உணவளிப்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், இன்னமா நுத்இமுக்கும், உங்களுக்கு நாங்கள் ரிஸ்க், உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் லிவஜ்ஹில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டிதான் என்று அவர்கள் சொல்லுவார்கள். லா நுரீது மின்கும் ஜஸாஉ வலா ஷுகூரா, உங்களிடத்திலிருந்து நாங்கள் கூலியையோ உங்களிடத்திலே இருந்து நாங்கள் எங்களுக்கு ஏதாவது கிடைக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு நன்றி உணர்வையோ நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். வீட்டுல நாங்க இருக்கிற நேரம் நம்முடைய வீட்டுல நல்ல சாப்பாடு ஆக்கி வச்சிருக்குது. யாரோ ஒரு மனிதர் வந்து அல்லது யாசகர்கள் யாரும் வந்து நம்ம வீட்டை தட்டுவாங்க. தட்டி, பசிக்குதம்மா, ஏதாவது சாப்பாடு இங்க தாங்களே அப்படின்னு கேட்பார். கேட்கிற நேரம் நாம காசை தூக்கி கொடுப்போம். காசை கொடுக்கிறவர்கள் சொல்லுவாங்க, காசெல்லாம் வேணாமா, ஒரு சோறு கொஞ்சம் இருந்தா வச்சு தாரீங்களா சாப்பிடறதுக்கு. அந்த நேரம் பார்த்து ஒரு 10 ரூபா காசு அல்லது 20 ரூபா காசை கொடுத்து எங்களா போய் சாப்பிடு அப்படின்னு விரட்டி விடுகிற இத்தனை உறவுகளை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வாத்திமுத்தாம், பசித்தவர்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள். பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்பது அவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு இபாதத் என்பதை அல்லாஹுடைய மார்க்கம் எடுத்துரைக்கிறது. நாங்க உணவு கொடுக்கிறோம்னால் எங்கட குடும்பத்துல கொஞ்சம் ரிச்சான பாட்டி, நல்ல செல்வாக்கு நிறைந்தவர்கள், நல்ல பெருமதியானவர்கள், அவங்கள மாத்திரம் கூப்பிட்டு வச்சுதான் சாப்பாடு கொடுப்பது. அது ஒலிமாவாக இருந்தாலும் சரி, ஏனைய எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி தான் நடக்குது. அன்புள்ள உறவுகளை, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உணவளிப்பது என்பதை அல்லாஹுடைய மார்க்கம் ஒரு இபாதத்தாக சொல்கிறது. இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய சம்பவத்தை அல்லாஹ்வுடைய திருமறை பதிவு செய்கிற நேரம் நீங்கள் பாருங்கள். அந்த மலக்குமார்கள் இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வீட்டுக்கு வந்து சலாத்தை சொன்ன நேரம் வந்துள்ள மலக்குமார்கள் மனித தோற்றத்தில் வந்ததினால் அவர்களும் விருந்தாளிகள் என்ற ஒரு நினைப்பிலே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் கொளுத்த ஒரு ஆட்டை சமைத்து கொண்டு வந்து அவர்களிடையே கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய திருமறை சொல்கிறது, அல் அத்தாக்க ஹதீசு லைஃப் இப்ராஹிம். அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் அந்த சம்பவத்தையே பதிவு செய்கிறது. உணவளித்தல் என்பது அவ்வளவு மகத்துவமான ஒன்று. என்னுடைய குடும்பத்தில பசியோடு இருப்பவர்கள் யார் என்பதை இந்த மற்றவர்கள் அறிவதற்கு முன்னாடி நாங்க ரொம்பவே நன்றாக அறிந்தவர்கள். அவங்களை தேடி போய் பார்த்து பசிக்கிறவங்களுக்கு உணவளிச்சு அன்றன்றைக்கு கூட சாப்பிடுவதற்கு உணவில்லாமல் இருக்கிற நேரம் நாங்க எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், நீங்க சமைக்கிறீங்களே ஆனால் கொஞ்சம் சாப்பாட்டுல கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் சேர்த்தாவது பக்கத்து வீட்டானுக்கு கொடுங்க. நாங்க சமைக்கிறோம், நல்ல முறையில சாப்பாடுகளை எடுக்கிறோம், நாங்க சாப்பிடுறோம், நாலு பேர் பார்க்கிற மாதிரி ஸ்டேட்டஸையும் போட்டுடுறோம். பசியில இருக்கக்கூடிய உறவுகளை நாங்கள் தட்டி பார்த்து அவர்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கணுமே, அவங்களுடைய பசியையும் தீர்க்கணுமே என்கிற உணர்வில் நாங்கள் குன்றி போன மக்கி போன உறவுகளாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் அடுத்ததாக, வஸிலுல் அர்ஹாம், இரத்த பந்த உறவுகளை நீங்கள் சேர்ந்து நடவுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர். இன்னைக்கு பாருங்க கண்ணியத்துக்குரியவர்களே, இரத்த பந்த உறவுகள் சேர்ந்து நடக்கப்படுகிற ஒரு காலமாக என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. பாப்பா சொல்றாரு, உம்மான குடும்பத்தை பார்க்காத என்கிறாரு. உம்மா சொல்றா, வாப்பான குடும்பத்தை பார்க்காத என்று சொல்றாரு. பாப்பா பிள்ளைய கூப்பிட்டு பக்கத்துல வச்சு நசீயத்து செய்றாரு, வசியத்து செய்றாரு. இந்த குடும்பம் மௌத்துக்கும் ஒண்ணு பார்க்க கூடாது, மௌத்துக்கும் அவங்க வரக்கூடாது, இதுக்கு நீ பொறுப்பு என்று பாப்பா சத்தியமாக எடுக்கிறார். அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? நாளை மறுமையுடைய நாளில் ஒருவன் சுவர்க்கம் நுழைய வேண்டுமேயானால் அவன் இந்த உலகத்தில் இரத்த பந்த உறவுகளை துண்டித்து நடப்பானே ஆனால் அவன் சுவர்க்கம் நுழைய முடியாது. லா யதுகுலுல் ஜன்னத காத்த, அல்லாஹ்வுடைய தூதர் மிக தெளிவாக சொன்னார்கள், இந்த குடும்ப உறவுகளை துண்டித்து நடப்பவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான். ஒரு பூரண விளக்கம்.
படைப்பினங்களை எல்லாம் அல்லாஹ் படைக்கிற நேரம், படைப்பினங்களை எல்லாம் அல்லாஹ் படைக்கிற நேரம் எல்லா படைப்பினங்களும் போய்விட்டது. ஆனால் இந்த ரஹீம் என்று சொல்கிற அந்த ரத்தம் அந்த உறவு மாத்திரம் அல்லாஹ்வுடைய அரிசை பொருந்திக் கொண்டு தொங்கிக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே கேட்டதாம், யா அல்லாஹ், என்னை யாரெல்லாம் சேர்ந்து நடப்பார்களோ அவர்களை நீயும் சேர்ந்து நட, யாரெல்லாம் என்னை துண்டித்து நடப்பார்களோ அவர்களை நீயும் துண்டித்து விடு என்று அந்த ரத்த வந்த உறவுகள் அல்லாஹ்விடத்திலே கேட்டதாம். அல்லாஹு தஆலா அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளணுங்கிற செய்தியை இறை தூதர் சொன்னார்கள். எங்களோட குடும்பத்துல உள்ள பிள்ளைகள், பாப்பா மௌத், பாப்பா ஒரு இடத்துக்கு போறாரு வாராரு, பிள்ளைக்கு யாரு என்ன எவனம் என்று தெரியாது. சொந்த வாப்பாவுடைய நான மௌத்தாயிட்டாரு. அந்த இடத்துல புள்ள போறா, யாரு தெரியல, வாப்பா வளமையா போயிட்டு வருவாரு, என்ன உறவு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. நாங்க பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளை அழைத்து குடும்பத்தை படிப்பிக்கணும். இது இந்த குடும்பம், இது என்னுடைய நண்பர்கள், இது என்னுடைய குடும்பம், இது உங்களுடைய தந்தையினுடைய குடும்பம், இது தாயினுடைய குடும்பம் என்று அந்த குடும்பத்தை பற்றி பாடம் நடத்தணும். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ரத்த உறவுகளை தட்டி கொடுத்தோம். இந்த உறவுகள் தான் நாளை மறுமையில் உன்னை சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்லுகிற ஒன்று என்பதை போதிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு மனிதன் வந்து சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னலி கராபா, எனக்கென்று சில குடும்ப உறவுகள் இருக்கிறது, அவர்களை நான் சேர்ந்து நடக்கிறேன், ஆனால் அவர்களோடு என்னை துண்டித்து விடுகிறார்கள். நான் அவர்களை ஒட்டி நடக்க நினைக்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை வெட்டி விடுகிறார்கள். முஸ்லிம் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீ சொல்லுவது உண்மையாக இருந்தால் அவர்கள் நாசமாகட்டும் என்கிற கருத்து பட ஒரு செய்தியை சொன்னார்கள். நாங்க அவங்க வெட்ட வெட்ட நாங்க சேர்ந்து நடக்கணும், இதுதான் அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்கிறது. எனவே குடும்ப உறவுகளை பேணும்படி இறை தூதர் ஆரம்பத்திலே போதனை செய்தார்கள். அடுத்ததாக கடைசியான ஒரு செய்திதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாமுன், மக்கள் எல்லாம் தூங்குகிற நேரம், உறங்குகிற நேரம், நீ உன்னுடைய ரப்பை எழுந்து தொழுது வணங்குகின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். நாங்க கடைசியாக கியாமுல்லைல் தொழுகை தொழுவது எப்ப என்று கேட்டால், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர ரமலானுடைய காலப்பகுதியோடு நின்று விட்டது. அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது, ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மவாஜி. அந்த ரஹ்மானுடைய அடியார்கள் எப்பேற்பட்டவர்கள், அந்த ஃபஜ்ருடைய அந்த தஹஜ்ஜுடைய நேரம் வருகிற நேரம், ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மவாஜி, படுக்கைகளை விட்டும் அவருடைய விழாக்கள் எழும்பிவிடும். அல்லாஹ் சொல்கிறான், உதிர்ந்துவிடும். அவங்கள் தனக்குள்ள வளர்த்துக் கொண்ட ஒரு பண்பு, அந்த படுக்கையை விட்டும் அந்த நேரத்தில் அவங்க கண்முழிச்சிருவாங்க. அல்லாஹ் சொல்றான். நிறைய உறவுகள் வளமையா துளுட்டு வரவங்களுக்கு அந்த மனசுல ஒரு நாள் அசதியால ஒரு தூக்கம் போயிட்டோம்னா அந்த மனசு அப்படியே பதறும். நமக்கு இந்த வாய்ப்பு இல்லாம போயிட்டு தொழாம போயிட்டோமே அப்படி என்று அந்த உள்ளம் பதறும். வளமையா தொழுகிற மனுஷனுடைய உள்ளம். நாங்க கடைசியா தொழுவது கியாமுல்லைலோட. அன்புள்ள உறவுகளே, நாங்களும் சிந்திக்க வேண்டிய கடமை இருக்கிறது.
வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து ஒரு கோரிக்கையை 4-3 விடயங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதிலே ஒன்று சொன்னார்கள், வஷர்ஃபுல் முஃமினி கியாமுஹு பில்லைல். ஒரு மூமினுடைய கண்ணியம் எதில் இருக்கிறது தெரியுமா? அவன் இரவிலே எழுந்து ரப்பை வணங்குவதில் இருக்கிறது என்றார் அல்லாஹ்வுடைய தூதர். இந்த உலகத்தில் ஒரு கண்ணியம் கிடைப்பதல்ல, என் ரப்புக்கு முன்னால் நான் கண்ணியமானவனாக திகழ வேண்டுமேயானால் ஒட்டுமொத்த மனிதனும் தூங்குகிற நேரம் நான் ரப்புக்கு முன்னால் எழுந்து வணங்குகிறேன் என்றால் அந்த வாய்ப்பு அல்லாஹ்விடத்தில் சிறப்பு என்றார் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ் அக்பர். பேர்பட்ட வாய்ப்பை துளைத்தவர்களாக நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய மார்க்கம் ஒரு அழகான ஒரு உன்னதமான ஒரு செய்தியை இந்த மனித சமூகத்திடத்திலே எடுத்துரைக்கிறது என்றால் அது மிக பிரதானமானது. நான் ஒரு செய்தியை கடைசியாக சொல்லி முடிச்சுக் கொள்றேன், நேரம் போதாது. அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதர் இருக்கிறார். இந்த மனிதர் சுன்னத்தான வணக்கங்களை தன்னுடைய வாழ்நாளில் நிறைவேற்றிக் கொண்டே வர்றார். எப்படி இந்த நேரம் அவர் நோயாளியாக இல்லை, பிரயாணியாக இல்லை, ஊர்ல இருக்கிறாரு. அதே போல இந்த நோயாளியாகவும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கிறார். தேக ஆரோக்கியத்தோடு ஊர்ல இருக்கிற நேரம் அவர் அல்லாஹுவை இபாதத்தை செய்து வணங்குகிறார். எந்த வணக்கம்? சுன்னத்தான வணக்க வழிபாடு. இந்த சுன்னத்தான வணக்க வழிபாட தன் வாழ்நாள்ல ஒரு மனிதர் மேற்கொண்டு வாராரு அப்படி என்று சொல்லி சொன்னால், அவர் ஒரு கட்டத்துல நோயாளியாக மாறுகிறார் அல்லது ஒரு பிரயாணியாக போகிறார். இந்த நிலைமையில் அல்லாஹு தாலா அவருக்கு, அவர் அந்த நிலைமையில் அவர் தொழ முடியாத ஒரு கட்டத்தில் நோயாளியாக அவர் தொழ முடியாது, ஃபர்ல் தொழுகையே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற நேரம், அவர் வாழ்க்கையில சுன்னத்தான தொழுகை, தஹஜ்ஜுத் தொழுகை, தொழுகைகளுக்கு பின்னாடி உள்ள தொழுகை, இப்படி தொழுகை எல்லாம் தன் வாழ்க்கையில தொழுதுட்டு வர்றார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஐந்தாவது தொழுகைக்கு பின்னாடி வரக்கூடிய தொழுகை தொழுது வர்றார் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுக்கிற சிறப்பும் மதிப்பும் கண்ணியமும் என்ன தெரியுமா?
Incoming voice call from Umar Mazda driver CMB on SIM dialog.
அல்லாஹ் அதே குறி அல்லாஹ் எழுதுவானாம். அல்லாஹு அக்பர். இதை விட பாக்கியம் யோசிச்சு பாருங்க, இதை விட பாக்கியம் அதே குறி அல்லாஹ் பதிவு செய்கிறான். இவர் தொழலனாலும் தொழுதார், நோயாளியாக இருந்தாலும் our வளமையாக தொழுதையினால் அல்லாஹ் தொழுதார் என்று பதிவு செய்கிறான்.
Incoming voice call from Umar Mazda driver CMB on SIM dialog.
எனவே அன்புள்ள உறவுகளே, உடம்பிலே ஆரோக்கியம் இருக்கிற நேரம் ரப்புக்கு முன்னாடி எழுந்து முடியுமான இபாதத்துகளை செய்வோம். அல்லாஹ்வுக்காக நாங்கள் கண்விழிப்போம். ஒவ்வொருவரும் எத்தனை எத்தனையோ தேவைகளுக்காக வேண்டி கண்விழிக்கிறோம். எத்தனையோ மனிதர்கள் இன்றைக்கு பராட்டா போடணும், ரொட்டி போடணும், ரொட்டி கடை என்றால் நேரத்தோட எழும்பி வந்து அந்த நேரத்துல மாவை பிணைஞ்சி வெட்டிட்டு வந்து இருக்கிற எத்தனை உறவுகளை நாங்கள் பார்க்கிறோம். நேரத்தில் எழும்புறோம், வயலுக்கு போகணும் என்றால் நேரத்தோட எழும்புறோம், நம்முடைய தொழில் தேவை என்றால் நேரத்தோட எழும்புறோம், ஒரு லோடு ஏற்ற போகிறோம் என்றால் நேரத்தோட எழும்புறோம். அல்லாஹ்வுக்காக ஒரு 5 நிமிஷமாக ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எழும்பி ரப்புக்கு முன்னாடி நின்று வணங்குகிற உறவுகளாக அல்லாஹ் என்னுடைய உங்களுடைய உள்ளத்தை கண்டிப்பாக மாற்றி அருள் புரிய வேண்டும் என்கிற ஒரு செய்தியை ஆழமான உள்ளத்திலே பதிவு செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம். இப்பேற்பட்ட கடமைகளை உங்கள் வாழ்நாளில் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் ஆனால் மிக சாந்தமாக நீங்கள் சொர்க்கத்திலே நுழைவீர்கள் என்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் மிக ஆழமாக எடுத்துரைத்தார்கள்.
எனவே அன்புள்ள உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழுகிற நேரம் நாங்கள் அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு இபாதத்துகள் செய்கிற இந்த நான்கு அடிப்படைகளை எங்களுடைய வாழ்நாளில் ஏந்தி நடக்கக்கூடிய உறவுகளாக அல்லாஹுடைய தாலா என்னையும் உங்களையும் இந்த சப்தம் யாருடைய காதுகளை எல்லாம் எட்டியதோ அத்துணையோருடைய உள்ளத்திலும் அல்லாஹ் மாற்றத்தை தருவானாக. வாஹிரு தவத்தி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.